10 நாள் சிறி தலதா வழிபாடு நிறைவில் கண்டி குளத்தை சுத்தப்படுத்தும் பணி. 10 நாள் சிறி தலதா வழிபாடு நிறைவில் கண்டி குளத்தை சுத்தப்படுத்தும் பணியை கிளீன் srilanka செயலகம் மற்றும் கடற்படை என்பன இணைந்து முன்னெடுத்துள்ளன. கண்டி குளத்தில் போடப்பட்டிருந்த பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பொலித்தீன் பைகள் உள்ளிட்ட கழிவுகளை சுத்தப்படுத்தி கண்டி குளம் வளமை நிலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கடற்படை கொமாண்டர் வீரசேகர மற்றும் கேப்டன் சரித குணவர்த்தன உள்ளிட்ட அதிகாரிகளின் தலைமையிலான குழு மற்றும் கிளீன் srilanka நீர்ப்பாசன மற்றும் தொல்லியல் திணைக்களத்துடன் இணைந்து முன்னெடுக்கும் இந்த பணிக்கு தன்னார்வ குழுக்கள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவும் குறைவின்றி கிடைத்தது. கண்டி நகருக்கு வரும் உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கண்டி குளம் பெரிதும் கவர்ந்திருப்பதோடு பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகள் குளத்தில் கிடப்பதால் நீர் மூலங்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும். நாட்டிற்குள் சுற்றாடல் மற்றும் சமூக மற்றும் மனப்பான்மை ரீதியான மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதன் ஊடாக சமூகத்தை மிக உயர்வான நிலைக்கு உயர்த்தி வைக்கும் நோக்கில் கிளீன் srilanka திட்டத்தின் கீழ் சுற்றாடல் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்படுவதோடு கழிவுகள் அற்ற சுற்றாடலை பேணவும் மக்கள் மத்தியில் மனப்பான்மையை மேம்படுத்துவதற்கான பல வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன. அதன்படி சிறி தலதா வழிபாடு உடன் இணைந்ததாக நாடளாவிய ரீதியில் கிளீன் srilanka வேலைத்திட்டம் கண்டி நகரத்தை அண்மித்து 10 நாட்களாக தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.